Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் பார்த்தீங்கன்னா 9th lesson. So நம்ம டாபிக் பேஸ்டு லெசன்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சிலபஸில் வந்து என்னென்ன டாபிக் வருதோ அந்த டாபிக் பேஸ்டாக ஸ்டாண்டர்ட் புக்கில் எங்கெங்கே லெசன்ஸில் இருக்கோ அதெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி மொத்தமாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில் இருக்க மாநில அரசு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 10th ஸ்டாண்டர்டில் மாநில அரசு வந்து நம்ம லெசன்ஸ் வந்து இருந்தது பார்த்துட்டோம். நீங்கள் 10th standard மாநில அரசு வந்து நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதோட அடிஷ்னலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த 8th standard பாயிண்ட்ஸுமே வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ சேர்த்து நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து வந்து வீடியோ பார்க்குறதோடு இல்லாமல் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா Group-4 EXAMுக்காக 5 மந்த் பேட்சாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம் வந்து நம்மளுக்கு ஜூலை அப்படின்னா ஸோ இந்த டயத்தில் 5 மந்த் பேட்ச் வந்து போடும்போது ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம் கிட்ட இருக்கனால நம்ம இந்த பேட்சில் வந்து டெஸ்ட் வந்து அதிகமாக வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி டோட்டலாக 39 டெஸ்ட் வந்து இந்த பேட்ச் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ 39 டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ணியிருப்பீங்க, படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டயத்தில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் வந்து இப்போ தான் படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், படிக்க டைமே இல்லை, டைம் மேனேஜ் பண்ணி நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா டைம் இல்லாதவங்க வந்து நீங்கள் இனிமேல் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து அதை நோட் பண்ணி நீங்கள் படித்து அங்கங்கே இருக்கிறது வந்து சேர்த்து மொத்தமாக வச்சு படித்து அதை ரிவிஷன் பண்ணி அதை டெஸ்ட் எழுதி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ இந்த டயத்தில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையான பேட்ச் தான் இந்த 5 மந்த்து வெற்றி பேட்ச். ஸோ இந்த பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து கொடுக்குறோம், அதுலேருந்து டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, அந்த மாதிரி வந்து போயிடும். அதனால் பேட்சில் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷராக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, டெஸ்ட் எழுதி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, யாராக இருந்தாலும் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம பிப்ரவரி 18லேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுலேருந்து ஃபஸ்ட்லேருந்து நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஷின்ஸ் பார்க்கலாம். மாநில அரசு. நமது நாட்டில் எத்தனை வகை அரசாங்கங்கள் நடைமுறையில் உள்ளது? ஆன்சர் 2 வகை அரசாங்கங்கள் வந்து நடைமுறையில் உள்ளது. ஒன்று வந்து மத்திய அரசு, இன்னொன்று வந்து மாநில அரசு. ஆளுநர். மாநிலத்தின் ஆளுநர் எதனின் ஒரு அங்கமாக வந்து திகழ்கிறார்? ஆன்சர் சட்டமன்றம். மாநிலத்தின் ஆளுநர் வந்து எதனினுடைய ஒரு அங்கமாக திகழ்கிறார்னா சட்டமன்றத்தின் அங்கமாக திகழ்கிறார். மாநில அரசின் தலைவர் யாராக இருப்பார் என அரசியலமைப்பு சட்டம் வந்து குறிப்பிடுகிறது. ஆன்சர் ஆளுநர். மாநில அரசின் தலைவர் வந்து ஆளுநராக இருப்பார் என அரசியலமைப்பு சட்டம் வந்து குறிப்பிடுது. ஆளுநர் வந்து யாரால் நியமிக்கப்படுகிறார்னா குடியரசுத் தலைவரால் வந்து நியமிக்கப்படுறாரு.
மாநில நிர்வாக தலைவராக இருப்பவர் ஆளுநர். மாநில நிர்வாக தலைவராக இருப்பவர் ஆளுநர். ஆளுநரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? ஆன்சர் 5 ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். ஆளுநரின் பதவிக்காலம் முடியும் முன்பாகவே அவரை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் உள்ளவர் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். ஆளுநர் இருப்பதற்கு ஒரு குடிமகன் ஆளுநராக இருப்பதற்கு ஒரு குடிமகன் எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 35 வயது. மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக செயல்களும் யாரின் பெயரில் மேற்கொள்ளப்படுகின்றன? ஆன்சர் ஆளுநரின் பெயரில். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பேரில் மற்ற அமைச்சர்களையும் நியமிப்பவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநிலத்தின் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். ஒரு நாட்டில் குடியரசு ஆட்சியை எந்த சட்ட பிரிவின் மூலம் ஏற்படுத்தலாம்? ஆன்சர் பிரிவு 356. ஒரு நாட்டில் குடியரசு ஆட்சியை எந்த சட்ட பிரிவின் மூலம் ஏற்படுத்தலாம்? ஆன்சர் பிரிவு 356இன் படி. மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் கலைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஆளுநர். மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் கலைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளவர் ஆளுநர். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞர், அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் இதர சில நியமனங்களையும் செய்பவர் ஆளுநர். ஆளுநர் யார் யாரெல்லாம் நியமிக்கிறாங்கன்னா மாநில அரசினுடைய தலைமை வழக்கறிஞரையும் அரசு பணியாளர் தேர்வாணையத்தினுடைய தலைவரையும் இதர சில நியமனங்களையும் நியமிக்கிறாரு. பண மசோதாவை யாருடைய ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும்? ஆன்சர் ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே. பண மசோதாவை ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். மத்திய அரசின் முகவராக மாநிலத்தில் செயல்படுபவர் ஆளுநர். சட்டமன்ற கூட்டம் நடைபெறாத போது அவசர சட்டத்தை பிறப்பிப்பவர் ஆளுநர். சட்டமன்ற கூட்டம் நடைபெறாத போது அவசர சட்டத்தை பிறப்பிப்பவர் ஆளுநர். சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமிப்பவர் ஆளுநர். சட்டமன்றத்தில் ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமிப்பவர் ஆளுநர். மாநில சட்ட மேலவைக்கு அறிவியல், இலக்கியம், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறப்பாக பங்காற்றிய 6ல் 1 பங்கு அளவிற்கு பிரதிநிதித்துவம் அடிப்படையில் நியமிப்பவர் ஆளுநர். மாநில அரசாங்கத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை ஆளுநரின் ஒப்புதலுடன் சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது. யாருடைய ஒப்புதலுடன்? ஆளுநரின் ஒப்புதலுடன். மாநில அரசின் எதிர்பாராத செலவின நிதி யாரின் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும்? ஆன்சர் ஆளுநர். மத்திய அரசின் ஒரு முகவராக மாநிலத்தில் செயல்படுபவர் ஆளுநர். மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஆகியவற்றுக்கிடையேயான உறவுகளை பராமரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்தவர் வந்து ஆளுநர். சட்டமன்றத்தில் பெரும்பான்மையான கட்சியின் தலைவரை மாநில முதலமைச்சராக நியமிப்பவர் வந்து ஆளுநர். மாநில முதலமைச்சரை நியமிப்பவர் வந்து ஆளுநர். குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநரை நியமிக்கும் போது கடைபிடிக்கப்படுவது என்ன? ஒரு ஆளுநரை நியமிப்பவர் வந்து குடியரசுத் தலைவர். அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படி செயல்படுகிறார். மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்தாலோசிக்கிறார். பொதுவாக ஒருவர் ஆளுநராக அவரது சொந்த மாநிலங்களில் நியமிக்கப்படுவதில்லை. முதலமைச்சர் அமைச்சரவையின் தலைவர். ஃபஸ்ட்டு நம்ம மாநில அரசுன்றனால மாநில அரசின் தலைவராக செயல்படுவர் ஆளுநர். ஆளுநர் பற்றி பார்த்தோம். ஆளுநரை நியமிப்பவர் வந்து குடியரசுத் தலைவர். அடுத்தது வந்து மாநில ஒரு ஆளுநரை நியமிப்பதற்கு தொடர்புடைய, அதாவது எந்த மாநிலத்திலேருந்து அவங்க நியமிக்கப்பட போகிறாங்களோ ஆளுநரை, ஸோ அந்த மாநில அரசை வந்து ஆலோசிக்கிறாங்க. அடுத்தது வந்து இதான் மெயின், ஒருவர் வந்து அவருடைய சொந்த மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்கப்பட மாட்டாங்க. அடுத்து ரெண்டாவதாக இருக்கிறது முதலமைச்சர். அமைச்சரவையின் தலைவராக செயல்படுபவர் வந்து முதலமைச்சர். முதலமைச்சராக பதவி ஏற்பவர் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இல்லாவிட்டால் எத்தனை மாதத்திற்குள் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்? ஆன்சர் 6 மாதத்திற்குள். மாநிலத்தின் தலைமை நிர்வாகி வந்து முதலமைச்சர். மாநில அரசாங்கத்தின் பல்வேறு முக்கிய முடிவுகள் யாரின் தலைமையின் கீழ் எடுக்கப்படுகிறது? ஆன்சர் முதலமைச்சர். அமைச்சரவையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பவர் வந்து முதலமைச்சர். முதலமைச்சரின் ஆலோசனையின் பெயரில் அமைச்சர்களை நியமிப்பவர் வந்து ஆளுநர். முதலமைச்சரின் ஆலோசனையின் பெயரில் அமைச்சர்களை நியமிப்பவர் வந்து ஆளுநர். பல்வேறு துறைகளை கண்காணித்து ஆலோசனை வழங்குபவர் மற்றும் பல்வேறு துறைகளின் நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பவர் வந்து முதலமைச்சர். மாநில அரசாங்கத்தின் கொள்கைகளை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பவர் வந்து முதலமைச்சர். மாநில அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளில் யாரினுடைய முடிவே வந்து இறுதியாக இருக்கும்? ஆன்சர் முதலமைச்சர். அடுத்ததான் மாநில சட்டமன்றம். ஈரவை கொண்ட இந்திய மாநிலங்கள் 6 மாநிலங்கள் வந்து இருக்கு. என்னன்னா சட்டமேலவை, சட்ட கீழவைனா ஈரவை கொண்ட இந்திய மாநிலங்கள் 6. என்னென்னா ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், பீகார். சட்டமன்ற மேலவை. ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையானது எத்தனை உறுப்பினர்கள் குறையாமல், எத்தனை உறுப்பினர்களுக்கு குறையாமல் வந்து இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 40. சட்டமன்ற மேலவை அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் 1/3 மிகாமல் வந்து இருத்தல் வேண்டும். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் எந்த முறையில் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் மறைமுகமாக. மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் வந்து 1/3 பங்கினர். சட்டமன்ற உறுப்பினர்களால் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் வந்து 1/3 பங்கு.
மேலவைக்கு 12இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கின்றனர்? ஆன்சர் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இடைநிலை பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி, பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மேலவைக்கு எத்தனை பங்கு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் 12இல் ஒரு பங்கு. 6இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் யாரால் நியமிக்கப்படுகின்றனர்? ஆன்சர் ஆளுநரால். சட்டமன்ற மேலவை ஒரு நிலையான அவையாகும். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களில் 3இல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர்? ஆன்சர் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சட்ட மேலவைக்கான தேர்தல் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். சட்டமன்ற மேலவை உறுப்பினராவதற்காக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு இந்திய குடிமகன் எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 30 வயது. மேலவையின் தலைமை அலுவலராக இருப்பவர் அவைத்தலைவர். அடுத்தது சட்டமன்ற பேரவை. மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்கள் எப்படி அழைக்கப்படுகின்றனர்? ஆன்சர் எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள். ஒரு சட்டமன்ற தொகுதி எவ்வளவு மக்கள் தொகையை கொண்டிருக்கும்? ஆன்சர் 1 லட்சத்திற்கும் மேல். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் 1 உறுப்பினர்கள். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் ஒருவர் எத்தனை வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும்? ஆன்சர் 25 வயது. எந்த கட்சியையும் சாராத ஒருவர் தேர்தலில் போட்டியிட்டால் அவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் சுயேச்சை வேட்பாளர். சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் மக்களால். சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க எத்தனை வயது நிரம்பி இருக்க வேண்டும்? ஆன்சர் 18. ஆளுநர் சட்டமன்றத்திற்கு எத்தனை ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்கிறார்? ஆன்சர் 1. ஒரு மாநில சட்டமன்றத்தில் எத்தனை உறுப்பினர்களுக்கு மேலாக இருத்தல் கூடாது? ஆன்சர் 500. ஒரு மாநில சட்டமன்றத்தில் எத்தனை உறுப்பினர்களுக்கு குறைவாக இருத்தல் கூடாது அப்படின்னா 60. 60க்கு மேல் 500க்கு கீழ் இருக்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டு காலத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஆன்சர் 5. சட்டமன்றத்தின் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பாகவே அதனை கலைத்து புதிதாக தேர்தல் நடத்த அழைப்பு விடுக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது? ஆன்சர் மாநில ஆளுநர். சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் சபாநாயகர். சபாநாயகர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ஆன்சர் சட்டமன்ற உறுப்பினர்களால். சபாநாயகர் இல்லாத நேரங்களில் சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் துணை சபாநாயகர். தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 234. தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும்? ஆன்சர் 118க்கும் அதிகமான தொகுதிகள்லாம்.
முதலமைச்சர் மற்றும் அவரது தலைமையிலான பல்வேறு துறை அமைச்சர்களும் கொண்ட அமைப்பு வந்து மாநில அரசாங்கம். சட்டமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூடும்? ஆன்சர் 2 அல்லது 3 முறை. சட்டமன்றத்தின் மிக முக்கிய பணி வந்து மாநிலத்திற்கான சட்டங்களை இயற்றுவது. நிதி மசோதாவை எங்கு மட்டுமே கொண்டு வர முடியும்? ஆன்சர் சட்டமன்றத்தில். சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் பங்கேற்கின்றனர்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது மாநில அமைச்சரவையினுடைய பணியாகும். தமிழ்நாட்டில் சட்டமன்றம் எங்கு உள்ளது? ஆன்சர் சென்னை. ஒரு மாநிலத்தின் சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவை எங்கு செயல்படுகிறதோ அதுவே மாநிலத்தினுடைய தலைநகரமாகும். அடுத்தது உயர்நீதிமன்றம். மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பாக விளங்குவது வந்து உயர்நீதிமன்றம். அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எத்தனை உயர்நீதிமன்றம் இருக்கலாம்? ஆன்சர் ஒரு உயர்நீதிமன்றம். மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆன்சர் குடியரசுத் தலைவர். உயர்நீதிமன்ற நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவில் நீதித்துறை அலுவலராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும்? ஆன்சர் 10 ஆண்டுகள். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக அவர் உயர்நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக எத்தனை ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருத்தல் வேண்டும்? ஆன்சர் 10. உயர்நீதிமன்ற நீதிபதி எந்த வயது வரை பதவியில் இருப்பார்? ஆன்சர் 62. மாநிலத்தில் உள்ள அனைத்து சார்நிலை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துவது வந்து உயர்நீதிமன்றம். மாவட்ட நீதிபதிகள் யாரால் நியமனம் செய்யப்படுகின்றனர்? ஆன்சர் ஆளுநரால். மாவட்ட நீதிபதிகள் யாரால் நியமனம் செய்யப்படுகிறார்? ஆன்சர் ஆளுநரால். அரசியலமைப்பின் பாதுகாவலன் அழைக்கப்படுவது நீதிமன்றம். தனது அதிகார எல்லைக்குள் உள்ள இராணுவ நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்கள் தவிர சார்நிலை நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களை கணக்கிடும் அதிகாரம் பெற்றுள்ளது வந்து உயர்நீதிமன்றம். இந்த வீடியோவில் வந்து மாநில அரசு 8th ஸ்டாண்டர்டில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஆல்ரெடி 10th வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதோட அடிஷ்னலாக 8th standard மாநில அரசும் வந்து பார்த்தாச்சு. ஸோ நீங்கள் வந்து நோட் பண்ணுறதா இருக்கீங்க, நோட்டில் வந்து எழுதி வச்சு படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ மொத்தமாக வந்து எல்லா பாயிண்ட்ஸுமே சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க. 10th and 9th 8th இருக்கிற இந்த எல்லா அந்த ஒரே ஒரே லெசன்ஸ் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்க பாயிண்ட்ஸ்லாம் மொத்தமாக எழுதிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் ரிவிஷன் எழுதிக்கலாம். நிறைய பேர் ரிவிஷன் எழுதுறது ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்காண்டி தான் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து ஒர்க் போய்கிட்டு இருக்கேன், அவங்க உங்களுடைய அந்த ஆடியோ ஃபார்மேட்டில் கேட்டுக்கிட்டே வந்து நான் வந்து ஒர்க் பார்க்குறேன், அதே மாதிரி ட்ராவல் பண்ணுறேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. ஸோ நான் வேலை பார்க்கும்போதே உங்கள் வீடியோ போட்டு விட்டு தான் வந்து நான் வேலை பார்க்குறேன். ஸோ பாயிண்ட்ஸ் வந்து சொல்கிறது எனக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ரொம்ப நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஹாப்பியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை, சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது. நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஷெட்யூல் டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.